ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கு. வாக்கு எண்ணிக்கை ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப இந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமி கூட காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. சீதா லட்சுமியும் காவல்துறையினரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை கடந்த 5 ஆண்டுகள்ல மூன்றாவது முறையாக இங்க தேர்தல் நடக்குது. இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக, பாமக, பாஜகன்னு எல்லா கட்சிகளும் ரேஸிலிருந்து விலகி கொள்ள திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படின்னு மாறுது. இந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் இந்த இடைத்தேர்தல்ல நாங்க போட்டியிடுகிறோம் அப்படின்னு திமுக வாலண்டியரா முன்னாடி வந்தாங்க. அதனாலேயே திமுக விசஸ் நாம் தமிழர்னு இருமுனை போட்டி உருவானதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடந்து முடிந்து 69.97% வாக்கு பதிவாகி இருக்கு. கடந்த இடைத்தேர்தலை விட ஒரு 7% வாக்குகள் கம்மியா பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை எங்க நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈரோடு அருகே இருக்கக்கூடிய சித்தூர் அரசு பொறியியல் கல்லூரியில தான் இந்த வாக்கு எண்ணிக்கையானது தற்போது தீவிரமாக நடந்து வருது. அங்க 100க்கும் மேற்பட்ட போலீசார், அதே போல துணை ராணுவத்தினரும் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் 14 மேசைகள் போடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. 50க்கும் மேற்பட்ட அதிகாரிகள், அதே போல வாக்கு என்பதற்கு மட்டுமே 53 அதிகாரிகள், அதை தாண்டி தேர்தல் கண்காணிப்பு பார்வையாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மேசைக்கும் கேமரா, கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணி முடிப்பதற்கும் 25 நிமிடங்கள் ஆகும் அப்படின்னு தோராயமாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று காலை 8 மணியிலிருந்து வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. ஆனா இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்படும் அப்படின்னு நேத்தே சொல்லியிருந்தாங்க. ஆனா 8 மணிக்கு தொடங்குவதிலேயே சிக்கல் இருந்திருக்கு. 9 மணி ஆகியும் அங்க வாக்கு எண்ணிக்கை நடக்கல அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், தேர்தல் வாக்கு எண்ணும் பொழுது அந்தந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள், முகவர்கள் அங்க இருப்பாங்க. சரியான முறையில தான் வாக்கு எண்ணிக்கை நடக்குதா அப்படின்னு பார்ப்பதற்காக. ஆனா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பிரதிநிதிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகுது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முகவர்களுக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால அந்த கட்சியினுடைய வேட்பாளர் சீதா லட்சுமி காவல்துறையினரோடு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை எப்படி எங்களை மட்டும் உள்ள விட மாட்டேங்கிறீங்க, ஏன் பயப்படுறீங்க, இப்பயே எங்களுடைய வெற்றி உறுதியாகிவிட்டது, அதே போல திமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்த போதே எங்களுடைய வெற்றி உறுதியாகிவிட்டது அப்படின்னு பல்வேறு முழக்கங்களை சொல்லிக்கொண்டு அவர்கள் அந்த காவல்துறையினரோடு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய முகவர்களை உள்ளே அனுமதித்து 9 மணி 9:30க்கு மேலாகத்தான் அங்கு வாக்கு எண்ணிக்கையே தொடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையானது நடந்து கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது 3 சுற்று வாக்குகள், ஏன்னா நான் காலையிலேயே சொன்ன மாதிரி லேட்டா தான் ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதுனால 3 சுற்று வாக்கு எண்ணிக்கையானது தற்போது வரை நிறைவு பெற்றிருக்கிறது.
3 சுற்று வாக்கு எண்ணிக்கையினுடைய நிலவரப்படி திமுக தான் லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. திமுக பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 22,682 வாக்குகள் திமுக பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 3,370 வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட வாக்கு எண்ணிக்கை வித்தியாசமானது இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்னும் சுற்றுகள் இருக்கு. கிட்டத்தட்ட 2,70,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு வாக்களித்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில இன்னும் பல்வேறு சுற்றுகளினுடைய அடிப்படையில வெற்றி யாருடைய பக்கம்? திமுகவினுடைய. ஏன்னா எல்லா அரசியல் கட்சி நோக்கர்களும் சொல்வது போல ஈரோடு கிழக்கு வெற்றி அப்படிங்கிறது திமுகவுக்கு உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக வாங்க வேண்டும், அதுவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றியாக கருதப்படும் அப்படின்ற அளவுக்கு பல்வேறு அரசியல் நோக்கர்களால சொல்லப்பட்டது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.